This video sponsored by SBO School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கத்துக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு நாள் எறும்பு தரையில் மெல்ல ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது பூரான் அதன் அருகே சென்று, நண்பா, நான் வருவதை கூட கவனிக்காமல் எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. எறும்பு, பூரான் நண்பா, உன்னை கவனித்துக் கொண்டிருந்தால் என் கடமையை நான் சரிவர செய்ய முடியாதே என்று கூறியது. அப்படி என்ன முக்கியமான கடமை உனக்கு என்று பூரான் சற்று குரல் உயர்த்தி கேட்டது. மழைக்காலத்தில் என்னால் வெளியில் சென்று உணவு தேட முடியாது. இப்போதே எனக்கு தேவையான உணவை வெயில் காலத்திலேயே தேடி சேமித்து வைப்பது என் கடமை என்றது எறும்பு. உன்னிடம் பேசிக் கொண்டிருந்தால் என் கடமையை சரிவர செய்ய முடியாது என்று கூறிவிட்டு சென்று விட்டது. பூரானுக்கு எறும்பின் மேல் வருத்தம். அதனால் எறும்பை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும் என்று தனக்குள் நினைத்து கொண்டது. அடுத்த நாள் எறும்பு வரும் வழியில் நின்று, எறும்பே, கடமையை சரிவர செய்வதால் மட்டும் நீ வல்லவனாக முடியாது. உன்னால் என்னை போல் வேகமாக ஊர்ந்து வர முடியுமா? அப்படி வந்தால் நீ என்னை விட வல்லவன் என்று ஒத்துக்கொள்கிறேன் என்று பூரான் சற்று கர்வமாக கூறியது. அதற்கு எறும்பு மிக அமைதியுடன், பூரானே, உன்னளவுக்கு வேகமாக என்னால் ஊற முடியாது. அந்த தைரியத்தில் நீ பேசுகிறாய். ஆனால் நான் செய்யும் சில காரியங்களை உன்னாலும் செய்ய முடியாது. அதனால் யார் வலியவன் என்ற பரீட்சையெல்லாம் வேண்டாம் என்று திரும்பவும் வலியுறுத்தி கூறியது. பூரானோ, அப்படி என்ன சாகசத்தை நீ செய்வாய் என்று கேட்டது.
எறும்பு பூரானை ஒரு தண்ணீர் தொட்டியின் மேல் அமர்ந்து வேடிக்கை பார்க்க சொல்லிவிட்டு கரையின் அருகில் இருந்த ஒரு சிறு இலையின் மீது ஏறி தண்ணீரில் விழுந்து அந்த இலையின் மேல் ஏறி தண்ணீரில் மிதந்து சென்றது. பூரானை பார்த்து, உன்னால் இப்படி செய்து காட்ட முடியுமா என்று கேட்டது. பூரான் அப்போதுதான் தனது தவறினை உணர்ந்தது. ஆகா, நம்மால் வேகமாக செல்ல முடியும் என்று போட்டி போட்டுக்கொண்டு கூறி எறும்பினால் மிக ஆபத்தான இடங்களில் கூட சிறு துரும்பை பிடித்து கொண்டு கூட செல்ல முடியுமே, நம்மால் ஒன்று முடியுமானால் அதனால் வேறு ஒன்றில் சிறந்து விளங்க முடிகிறதே என்று தனக்குள் எண்ணி தனது தவறினை உணர்ந்து அழுதது. பின்பு பூரானிடம், எறும்பு, இனி மற்றவர்களிடம் இவ்வாறு நடந்து கொள்ளாதே என்று அன்புடன் கேட்டுக்கொண்டது. பூரானோ, இனி இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டேன், எனது தவறினை உணர்ந்தேன் என்று மனதார மன்னிப்பு கேட்டது. இரண்டு நபர்களும் நண்பர்களாக திகழ்ந்தனர். நீதி: எல்லோருக்கும் சில வல்லமைகளும் உண்டு, இயலாமைகளும் உண்டு. இது இயற்கை என்பதை அனைவரும் உணர்ந்தால் நம்மால் பொறுமையாக செல்ல முடியும். நன்றி.